தனே தானே தன்னம் தானே தன்னோ தானே தன்னம் தானே தந்தனை தம் தானே பாடுவனே நானும் பல காலம் உனை தொலை தேடுவனே நானும் உன்னை தேடுவனே நானும் தச்சனத்து போனவெல்லாம். சுவாமி பண்டை தமிழ் கவிகள் பாடும், சுவாமி பண்டை தமிழ் கவிகள் பாடும். ஏ பம்புளி மாநகர் தண்ணில ஆமே மாநிலமும் புகழ் படைத்த சுவாமி புகழ் படைத்த வில்லிசை கவிகள் எல்லாம், ஏ வில்லிசை கவிகள் எல்லாம் விருத்தம் போட்டா அர்த்தம் சொல்லும்.
சொல்லு.
ஆமை மண்ணால பீடம் போட்டா எங்க அக்கா வந்து பாடுனா ஏ மண்டைய அசைக்கும் ஐயா. ஏ கல்லால பீடம் போட்டா எங்க அக்கா வந்து பாடுனா அது கலகலன்னு சிரிக்கும் ஐயா. அவை மாநிலமும் புகழ் படைத்த இந்த மண்டலமும் தாதி பெற்ற அண்ணாவி மாரியம்மா புலவ பாடுவா. சுவாமி பேச்சியம்மா கதைகள் வாட, பேரியம்மா கதைகள் வாட, பரமதேவன் அருள் புரிவா. சுவாமி பரம உடராச்சுதையா. ஏ பீடத்தில பிறந்தவள ஏ பேச்சு பரமராச்சுதையா, பேராண்ட ஈஸ்வரியா. ஆமை உன்னுடைய புகழை வாட, உன்னுடைய புகழை வாட ஆனே அருள் புரிவா.
சுவாமி ஆடி ஒன்னால் மொழி குழுங்கோ,
மொழிகாலங்கோ
ஏ ஆதி ஒன்னால் முடி குழுங்கோ,
மொழிகாலங்கோ
அந்த ஆதிவள்ளி கையில
கையிலே
ஏ அரணோடு பார்வதியும் ரொம்ப அன்புடனே கொழுவிருந்தா.
பார்வதியோ கொலுவிருந்தாள்
ஆமி பிரமலோகம் தன்னாதில
நதியிலே
அந்த பிரம்மனும் சரஸ்வதியும் ரொம்ப பவுசுடனே கொழுவிருந்தா.
சரஸ்வதியோ கொலுவிருந்தாள்
ஆமி வைகுண்டம் தலமதியில
தலமதியிலே
தளமதி இந்த வைகுண்ட லட்சுமியும் ஏ பச்சை வாழும் லட்சுமியும்.
லட்சுமியோ லட்சுமியோ.
சுவாமி இந்திர ரோகம் தன்னதில ஆமி இந்திரனா சந்திரனா அங்க சூரியரும் கொழுவிருந்தா. ஆமி 8000 ரிஷிமார்களா 33 கோடி தேவர்களா ஆமி இத்தனாதி பேர்களும் ஆதிவள்ளி கையிலே கொழுவிருந்து வரக்கூடிய நாளில் இன்னும் யார் யாரெல்லாம் கொழுவிருந்து வருவார்களே ஆனா அங்கே ஆகாயத்தில் சூரியனா ஆகாயத்தில் சூரியன் அன்போடு சந்திர ஆகாய வாணியோடு ஆகாய வாணியோடு அன்னை கங்காதேவி சுவாமி கொழுவிருக்கும் நாளையில அந்த ஆதிவள்ளி கையில சுவாமி என்ன ஏது நடக்குதானா?
ஆமா, யாரு யாரம்மா?
சுவாமி ரம்பையவ வருவாளா, ஏ நடனங்கள் ஆடுவாளா, ஊர்வசிய வருவாளா, அங்க உல்லாசமா பாடுவாளா, ஏ மேனகைய வருவாளே, அங்க மிருதங்கமும் போடுவாளே, ஆய சரஸ்வதி வருவாளா, அங்க சரஸ்வதி ஏ சங்கீதங்கள் வாடுவாளா.
அங்க ஆதி வெள்ளி கைலையில ஆண்டவன் சிவபெருமான் ஆதி வெள்ளி கைலாசகிரி பர்வதத்திலே ஆதிசிவன் பகவானும் ஆதிசக்தி பார்வதியும் ஆனைத்தோல் போர்வையும் புலித்தோல் ஆசனத்தோடு ஆண்டவன் கைலையிலே இருக்கும் பொழுது படைத்த மனுக்களுக்கு பட்டினி இல்லாமல் படியளக்க வேணுமென்று சுவாமி நாளி நல்லதனை எடுத்து, நாளி நல்லதனை எடுத்து, நாளி நல்லதனை எடுத்து, தனை எடுத்து, தனை எடுத்து, அவர் நாடு எல்லாம் படி அளந்தார்.
ஆமையா. ஆமா. என்ன, என்ன? போர்வையும் ஆமையா. என்ன, என்ன? ஆமா. எடுத்து, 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 படி அளந்தா.
பகவான் நாடு எங்கும் படி அளந்தார், படி அளந்தார்.
படி அளந்தா. நாளே நல்லதனை எடுத்து, நாளே நல்லதனை எடுத்து,
ஆமையா.
ஏ ஆமையா. படி அளந்தா. நாடு எங்கும் படி அளந்தா, படி அளந்தா.
ஆமை உரிய மெல்லதனை எடுத்து, உரிய மெல்லதனை எடுத்து, உரிய மெல்லதனை எடுத்து, தனை எடுத்து, உலகம் எல்லாம் படி அளந்தார்.
படி அளந்தா.
அவர் உலகம் எல்லாம் படி அளந்தார்.
படி அளந்தா, படி அளந்தா.
அங்க படி அளந்து வாரபோது அந்த பகவானை எதிர்பார்த்து ஆதிவள்ளி கைலையில ஆதிசக்தி பார்வதியா படி அளந்த பகவானே அவ எதிர்பார்த்து நிற்காளே. அந்த ஈஸ்வரனை எதிர்பார்த்து ஏ ஈஸ்வரியா நிற்காளே. பகவானை எதிர்பார்த்து ஏ பார்வதியா நிற்காளே. ஏ சிவனை எதிர்பார்த்து அந்த சத்தியவ நிற்கும் போது அவ என்ன ஏது செய்வாளானா? அந்த ஆதிவள்ளி கைலாசகிரி பர்வதத்திலே பார்வதியாள் பார்த்தாள்.
ஆமா. என்ன?
என்ன செய்கின்றா தெரியுமாண்ணா?
என்னம்மா செய்தா?
பகவானை படியளந்த பகவானை எதிர்பார்த்து ஆமையோடு பலகையை எடுத்து பாத பூஜை பணிவிடைகள் எல்லாம் செய்ய வேண்டும் என்று பகவானை எதிர்பார்த்து நிற்கும் பொழுது உடனே பகவானும் வார பொழுது பாத பூஜை பணிவிடைகளை முடித்தார்.
ஆமா. எடுத்து ஆமையா. சரி. என்ன, என்ன? ஆமா.
பாத பூஜையை முடித்த பொழுது வெற்றிலை தான்புகளையும் அருந்தி அந்த புறத்திலே சொக்காட்டங்கள் விளையாடி கொண்டிருக்கும் பொழுது தேவாதி தேவுக்களும் மூவாதி மூவுக்களும் என்றாக எல்லாரும் ஒன்றாக கூடி
முடித்த பொழுது அமையா இருக்கும் பொழுது என்ன நடக்கு, என்ன நடக்கு?
பகவானுக்கும் பார்வதிக்கும் திரு கல்யாணங்களை முடித்து பார்க்க வேண்டும்.
ஆமா, சரி,
அதாவது 60க்கு 60 கல்யாணத்தை முடித்து பார்க்க வேண்டும்.
ஆமா, முடிச்சு பார்க்கணும்ல.
ஆமா என்பதாக நினைத்து என்ன செய்கின்றார் தெரியுமாண்ணா?
நினைத்து எப்படி எப்படி அம்மா,
பகவானுடைய யோசனையை கேட்காங்க.
எப்படி?
ஆமா, கல்யாணம் உங்களுக்கு 60க்கு 60 கல்யாணத்தை முடித்து பார்க்க வேண்டும் என்று அங்க கேட்கும் பொழுது ஆதி சிவனோ சரி என்று சம்மதித்தார்.
ஆமா, என்ன என்ன? பகவான் சம்மதித்தார்.
பார்வதியிடம் போய் கேட்கும் பொழுது பார்வதியை பார்த்தா அவளும் ஆட்டும் என்று சம்மதித்து பகவானிடம் ஓடி வந்து என்ன செய்கின்றா தெரியுமாண்ணா?
என்ன என்ன? ஆமா, சரி,
என் ஆண்டவரே பகவானே, நீங்க என்னுடைய வார்த்தைகளும்
பகவானே வார்த்தைகளோ.
தேவாதி தேவக்கள் எல்லாம் வந்தார்கள், கல்யாணம் முடிக்கணும்னு சொல்றாங்களே, எனக்கு சம்மதம் தான்.
ஆமா, என்ன என்ன? ஆமா, என்ன?
உங்களுக்கு அலங்காரம் செய்யணும்னா ஒரு வேட்டியை கட்டினா போதும், ஒரு துண்டை தூக்கிட்டு நீங்க பாட்டுல வந்துருவீங்க.
ஆமா ஆமா, துண்டை இடுப்புல விட்டு வந்துடும்ல.
எனக்கு அலங்காரம் செய்ததுக்கு எனக்கு புதுசாக 2 தோழி பெண் வேணும்.
என்ன? ஓ, புது தோழி பெண்கள் வேணும்.
ஆமா, பழைய தோழி பெண் எல்லாம் எனக்கு வேண்டாம்.
புதுசான எப்படிமா வேணும்?
ஏ என்பதாக சொல்லும் போது
சொல்லும் போது
அந்த பகவானும் கேட்டுட்டாரு.
கேட்டுட்டாரு.
ஏ அம்மா பார்வதி, இங்க கேளு, உனக்கு தான் தோழியாக லட்சுமி இருக்கா, கலைமகள் இருக்கா, பூமாதேவி இருக்கா, ரம்பை ஊர்வசி மேனகை எல்லாரும் இருக்காங்களே.
என்ன என்ன என்ன? ஆமா, இருக்கா? ஆமா, ஏப்பா ஏகப்பட்ட இருக்கு தோழி பெண்கள் இருக்காங்களே.
ஆமா, நீ எதனால இப்ப நீ புதுசா தோழி பண்ண வேணும்னு கேட்க?
அதானா அதான எதுக்குமா?
அதாவது அவங்களெல்லாம் ஓர வஞ்சகம் பிடிச்சவங்க.
ஓ, அப்படியா?
ஆமா, லட்சுமியா ஒருத்தனை ஏழையா ஆக்குதா, ஒருத்தனை குபேந்திர ஆக்கிருதா.
என்ன? ஆமா, ஓ, அப்படி ஆக்கிருதா?
ஆமா, கலைவாணியும் படிச்சு பட்டதாரி ஆக்கிருதா ஒருத்தனை, ஒருத்தனை படிக்காத முட்டாள் ஆக்கிருதா.
என்ன என்ன? ஆமா, படிப்பு இல்லாம ஆக்கிருதா?
அதனால எனக்கு அவங்கெல்லாம் வேண்டாம், எனக்கு புதுசா 2 தோழி பெண் வேணும்.
சரி, ஓ, புதுசா புதுசா உருப்பிடிச்சு தரணும்.
ஏ என்பதாக சொல்லும் போது அவரும் ஆட்டம் என்று சம்மதித்து ஏ பிரமதேவ முன்னால,
சொல்லும் போது சம்மாதித்து முன்னாலே
ஏ பிரம்மதேவா, ஒரு பீடத்தை வளர்த்து பிரம்ம பீடத்தை நீங்க வளர்க்கணும்.
என்ன என்ன? ஆமா ஆமா,
அதுல 2 பெண்மணியை பிறக்க வைத்து பார்வதிக்கு தோழி பெண்ணாக வர வைக்கணும் அப்படி என்று சொல்ல உடனே சரி என்று சம்மதிக்க பார்வதிக்கும் பகவானுக்கும் கல்யாணம்னா சும்மாவா?
பிறக்க வைத்து ஆமா, சரி, ஆமையா. என்ன பிறகு
நம்மளுக்கே கல்யாணம்னா எத்தனை அலங்காரம் போடுதாங்க.
ஏப்பா யாக போகமா இருக்கும்ல.
அப்ப நம்ம பந்தல அலங்காரம் எல்லாம் எவ்வளவு வேணும் போடணும்.
ஏப்பா பந்தல் அலங்காரம் பேரு பார்க்க சிங்காரமா இருக்கணும்.
ஆமா, எப்படி பந்தல் அலங்காரம் போடுறாங்க தெரியுமாண்ணா?
ஐயா எப்படி எப்படி?
சுவாமி பந்தல் அலங்காரம் அதை கண்ணால் பார்க்கவே சிங்காரம்.
ஹலோ. ஏம்மா, ஒரு நிமிஷம் முடிங்க, மணி 12.
பந்தல் அலங்காரம், அதை கண்ணால் பார்க்கவே சிங்காரம்.
ஒரே நிமிஷம் தான், ரெண்டு செட் இருக்கு, ரெண்டு இருக்கு.
ஏ தங்கத்தினால் செய்த குத்து விளக்கு, சப்பானி தேசத்து வஸ்திர குழப்பு. ஏ எங்கெங்கும் பார்த்தாலும் தண்ணீர் பைப்பு, ஏந்திழைமார்கள் கண்ணால் பார்க்க. மாவிளையான் தோரணமா, அங்க பந்தலது அலங்காரமா, ரொம்ப பவுசுடனே செய்தார்களா. ஏ இட்டார பந்தலெல்லாம் 200 காதவழி. ஏ தொட்டார பந்தலெல்லாம் அங்க 90 காதவழி, 300 காதவழி. அந்த பகவானுடைய கல்யாணத்தில் பார்வதி இரண்டு தோழி பெண்கள் வேணுமே என்று கேட்டோமே, இன்னும் தரலையே.
அதானே.
அப்படி என்று நினைக்க.
ஆமா.
பகவானோ ஓடி வந்தா.
சரி.
ஏ ஐயா பிரம்மதேவா.
என்ன, என்ன?
இங்க வாரும். பீடத்தை வளர்க்க சொன்னமே, வளர்த்தீங்களா? ஆமா.
ஆமா.
பீடத்துல திருப்பரப்பையும் தீர்த்தத்தையும் கொண்டு போய் தட்டும் பொழுது பீடத்திலே யார் பிறந்து வருகிறார் தெரியுமா?
என்ன? என்னாச்சு? யாரம்மா பிறந்து வரா?
சுவாமி பிரம்ம நல்ல பீடத்தில யாரெல்லாம் பிறந்து வரார்? பிரம்பதையும் தட்டும் போது யாரெல்லாம் பிறந்து வரார்? பிரம்ம நல்ல கூடத்தில என் தாயான பேச்சியம்மா, என் அம்மையான பிரம்மசக்தி, அழகுடனே பிறந்து வாரா.